சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் நடத்திய பயங்கர தாக்குதல், கொல்லப்பட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள், இஸ்ரேல் பிணை கைதிகளின் உயிரை பலியிடுகிறது எச்சரிக்கும் ஹமாஸ் அமைப்பு, ஹமாஸ் தான் போரை தொடுத்தது பழி சுமத்தும் அமெரிக்கா, காசா தாக்குதலுக்கு பிறகு தீவிரமடைந்த ஹவுத்திகளின் சபதம், கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மூன்றாவது முறையாக குறிவைக்கப்பட்ட அமெரிக்க கப்பல் அதிரடி காட்டும் ஹவுத்திகள், கணக்கிடப்படாத சூதாட்டத்தில் இறங்கியுள்ள ட்ரம்ப் கடுமையாக எச்சரிக்கும் ஈரான், ஈரானின் வான்வெளிக்குள் நுழைந்த அமெரிக்க உளவு விமானம் கடும் எச்சரிக்கை விடுத்த ஈரான் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு முன்பு நடைமுறைக்கு வந்த ஹமாசுடனான போர் நிறுத்தத்தை மீறி காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆட்சியானது இன்று அதிகாலை வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இந்த வான்வழி தாக்குதலில் கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கடந்த சில மாதங்களாக போர் நிறுத்தம் அமுலில் இருந்த சூழலில் அதை மீறி காசா மீது ஹமாஸ் அமைப்பு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. காசா நகரம், டெய்ர் அல்பாலா, கான் யூனிஸ் மற்றும் ரஃபா உள்ளிட்ட பல இடங்களில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. சமீப காலங்களிலேயே நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் இது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுவும் ரமலான் மாதத்தில் இந்த கொடூரமான தாக்குதல் அரங்கேறி இருக்கிறது. இடம்பெயர்ந்தவர்கள் தங்கியிருந்த பகுதிகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் இதில் பல குழந்தைகள் கூட உயிரிழந்திருப்பதாகவும் Palestine சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரம் இந்த தாக்குதல்கள் குறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அலுவலகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் ஹமாஸ் தொடர்பான தளங்களை குறிவைத்ததாக கூறியது. ஆனால் செய்தி நிறுவனங்கள் இந்த தாக்குதல்களில் குழந்தைகள் உட்பட பல பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இதே நேரம் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் எக்ஸ் தளத்தில் இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. அரசியல் மட்டத்தின் உத்தரவின்படி காசா பகுதியில் இருக்கின்ற ஹமாஸ் அமைப்புகளினுடைய இலக்குகளை குறிவைத்து தீவிர தாக்குதல்களை நடத்தி வருகின்றோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் அந்த எக்ஸ் பதிவில் தெரிவித்திருக்கிறார்கள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காசாவையொட்டி இருக்கின்ற பகுதிகளில் இருக்கின்ற பள்ளிகளையும் இஸ்ரேல் மூடியிருக்கிறது. ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலிய பிணைய கைதிகளை விடுவிக்க தொடர்ந்து மறுத்து வந்ததாலும் அமெரிக்க ஜனாதிபதியின் தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் மத்தியஸ்தர்கள் முன்வைத்த முன்மொழிவுகளை நிராகரித்ததாலும் இந்த தாக்குதல் மீண்டும் நடத்தப்பட்டதாக பிரதமர் நெதன்யாகுவினுடைய அலுவலகமும் தெரிவித்திருக்கிறது. இவ்வாறு இஸ்ரேலானது இந்த பக்கம் தாக்குதல்களையும் நடத்தி அது தொடர்பான அறிவிப்புகளையும் விடுத்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் மறுபுறம் அமெரிக்கா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதாவது தாக்குதல்களை நடத்துவதற்கு முன்பு ட்ரம்ப் நிர்வாகத்துடன் இஸ்ரேல் கலந்தாலோசித்ததாக வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய ஆலோசனைகளை பெற்ற பிறகே காசா மீது முழு வீச்சில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. ஹமாஸ் மற்றும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி என யாராக இருந்தாலும் தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டால் அதற்கான விலையை கொடுத்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருப்பதாகவும் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் Karoline Leavitt தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் Palestine எதிர்ப்பு குழுவான ஹமாஸ் அமைப்பும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது.
இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாகவும் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இஸ்ரேலிய கைதிகளினுடைய உயிருக்கு ஆபத்தை விளைவிப்பதாகவும் கூறியது. மேலும் இஸ்ரேலிய தாக்குதல் கைதிகளுக்கு மரண தண்டனை என்று ஹமாஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸின் அரசியல் குழுவினுடைய உறுப்பினரான இசாத் அல் ரிசேக் இஸ்ரேல் Palestine த்தில் மீதமிருக்கின்ற கைதிகளின் உயிரை பலியிடுகிறது என்றும் கூறியிருக்கின்றார். போரை மீண்டும் தொடங்கி பணைய கைதிகளை தியாகம் செய்ய பிரதமர் நெதன்யாகு முடிவு செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். பேச்சுவார்த்தைகள் மூலம் அடைய தவறியதை எதிரி போர் மற்றும் அழிவு மூலம் அடைய முடியாது அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நிலையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்ட காசா மீதான இஸ்ரேலினுடைய திடீர் தாக்குதல்களுக்கு ஹமாஸ் மீது அமெரிக்கா பழி சுமத்தியிருக்கிறது. வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் பிரையன் ஹியூஸ் ஹமாஸ் போர் நிறுத்தத்தை நீட்டிக்க பணைய கைதிகளை விடுவித்திருக்கலாம், ஆனால் அதை மறுத்து போரை தேர்ந்தெடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் இஸ்ரேலின் டைம்ஸ் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் ஜனவரி பதினேழாம் தேதியன்று இஸ்ரேலுடன் கையெழுத்தான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் அனைத்து விதிமுறைகளையுமே ஹமாஸ் பின்பற்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் ட்ரம்ப் நிர்வாகத்தினுடைய ஆதரவுடன் இஸ்ரேல் தான் ஒப்பந்தத்தினுடைய இரண்டாம் கட்டத்திற்கு செல்ல மறுத்துவிட்டது. அமெரிக்கா தூதர் ஆடம் போக்லர் மூலம் ஹமாஸ் ஒரு இஸ்ரேலிய அமெரிக்க கைதியையும் நான்கு கைதிகளினுடைய உடல்களையும் விடுவிக்க முன்மொழிந்த போது இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொண்டது. ஆனால் இஸ்ரேல் இந்த திட்டத்தை நிராகரித்தது. பின்னர் அமெரிக்க மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் ஐம்பது நாள் போர் நிறுத்த நீட்டிப்புக்கு ஈடாக உயிருடன் உள்ளவர்களில் பாதி பேரையும் இறந்த கைதிகளில் பாதி பேரின் உடல்களையும் ஹமாஸ் அமைப்பு விடுவிக்கின்ற ஒரு முயற்சியை முன்வைத்தார். ஆனால் அந்த திட்டத்தில் போர் நிறுத்தத்தினுடைய இரண்டாம் கட்டத்திற்கு செல்வதை அமெரிக்கா சேர்க்க மறுத்துவிட்டதை அடுத்து ஹமாஸ் அமைப்பு அதை நிராகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே காசா தாக்குதலுக்கு பிறகு ஹவுத்திகளினுடைய சபதம் மேலும் தீவிரமடைந்திருக்கிறது. காசா பகுதிக்கு எதிரான ஆக்கிரமிப்பை மீண்டும் தொடங்கியதற்காக இஸ்ரேலை கண்டித்து ஏமன் குழு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்த போரில் Palestine மக்கள் தனிமையில் விடுபட மாட்டார்கள், மேலும் ஏமன் அதன் ஆதரவையும் உதவியையும் தொடரும், அதே நேரம் மோதல் நடவடிக்கைகளை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியும் அந்த குழுவின் உச்ச அரசியல் கவுன்சில் தெரிவித்திருக்கிறது. செங்கடலில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல்கள் மீது மீண்டும் தாக்குதல்களை நடத்தப் போவதாக அச்சுறுத்தியதை தொடர்ந்து சமீபத்திய நாட்களில் ஹவுத்திகள் அமெரிக்காவினுடைய தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு ஆளாகி இருக்கின்ற நிலையிலும் இஸ்ரேல் காசாவில் நடத்திய கொடூரமான தாக்குதல்களை அடுத்து காசா மக்களுக்கு பக்கபலமாக இருப்பதாக ஹவுத்திகள் அறிவித்திருப்பதும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதேவேளை அரபு நாட்டின் மீது அமெரிக்க தாக்குதல் நடக்காமல் தடுப்பதற்கு ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி செங்கடல் பகுதியில் அமெரிக்க படைகள் மீது மற்றுமொரு தாக்குதலை நடத்தப்போவதாக ஏமன் ஆயுதப்படைகள் அறிவித்திருக்கின்றன. கடந்த சில மணி நேரங்களில் ஏமன் ஆயுதப்படைகள் வடக்கு செங்கடலில் இருக்கின்ற அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஹாரி ட்ரூமனை இரண்டு கப்பல் ஏவுகணைகள் மற்றும் இரண்டு ட்ரோன்கள் மூலம் வெற்றிகரமாக குறிவைத்திருக்கின்றன. மேலும் ஒரு கப்பல் ஏவுகணை மற்றும் நான்கு ட்ரோன்கள் மூலம் ஒரு அமெரிக்க அழிப்பு கப்பலையும் அவை குறிவைத்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி பிரஸ் டிவி செய்தி வெளியிட்டிருந்தது. அதாவது கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் விமானம் தாங்கி கப்பலை குறிவைப்பது இது மூன்றாவது முறை அப்படின்னு சொல்லியும் எதிரி குழப்பமான நிலையில் தாக்கப்பட்டிருக்கிறார். இது அதன் பல போர்க்கப்பல்களை வடக்கு செங்கடல் பகுதியை நோக்கி பின்வாங்க தூண்டியது. மேலும் நம்முடைய நாட்டிற்கு எதிராக தயாரிக்கப்பட்டு வந்த வான்வழி தாக்குதலும் முறியடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியும் ஏமனின் ஹவுதி குழு தெரிவித்திருக்கின்றது. அதே நேரம் செங்கடல் மற்றும் அரேபிய கடலில் இருக்கின்ற அனைத்து விரோத படைகளையும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு முடிகின்ற வரை தொடர்ந்து குறிவைத்து தாக்குவோம் அப்படின்னு சொல்லியும் ஏமன் ஆயுத படைகள் எச்சரித்திருக்கின்றன. அரபு நாட்டிற்கு எதிரான ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படுகின்ற வரை செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் இருக்கின்ற அனைத்து விரோத இலக்குகளையும் குறிவைப்பதை நாங்கள் நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் எதிர்வருகின்ற மணத்தியாலங்கள் எதிர்வரும் நாட்களில் எந்த ஒரு அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய தீவிரத்தையும் எதிர்கொள்வதற்கு ஆயுதப்படைகள் தயாராக இருப்பதாகவும் ஏமன் குழு தெரிவித்திருக்கின்றமையும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மறுபுறம் அமெரிக்க அதிபர் Donald Trump ஏமன் மீது ராணுவ தாக்குதல்களை நடத்துவதன் மூலம் கணக்கிடப்படாத சூதாட்டத்தில் இறங்கியிருப்பதாக ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் முன்னாள் தலைமை தளபதி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். தன்னை ஒரு அமைதி தேடுபவராகவும் போர் எதிர்ப்பாளராகவும் காட்டிக்கொண்ட அமெரிக்க ஜனாதிபதி ஏமன் மீது தன்னுடைய முதல் சட்டவிரோதமான மற்றும் கொடூரமான போரை நடத்தியிருக்கிறார் என்று ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் முன்னாள் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் மொக்சென் ரெசாய் தன்னுடைய எக்ஸ் பதிவில் பதிவிட்டிருக்கின்றார். உக்ரைனின் காகித அமைதி, கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கின்ற கனவு மற்றும் பனாமா கால்வாயை ஆக்கிரமிக்கின்ற திட்டம் ஆகியவற்றை ட்ரம்ப் முடிக்காமல் விட்டுவிட்டு இப்போது கணக்கிடப்படாத சூதாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார் என்றும் ரெசாய் கூறியிருக்கின்றார். உறுதியான மற்றும் விசுவாசமான ஏமன் போராளிகள் நவீன மற்றும் மேம்பட்ட அமெரிக்க போர்க்கப்பல்களை தோற்கடிப்பார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் உறுதியளித்திருக்கிறார். இறுதியாக ஈரானினுடைய வான்வெளிக்கு அருகில் ஒரு அமெரிக்க எம் கியூ போர் சி உளவு விமானம் கண்டறியப்பட்டதாக ஒரு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த ஆளில்லா விமானம் நாட்டின் போர் விமானங்களுடனான மோதலுக்கு பிறகு பின்வாங்கியிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. ஈரானிய எஃப் போர்டீன் போர் விமானங்கள் மற்றும் கண்காணிப்பு ட்ரோன்களை எதிர்கொண்ட பிறகு அமெரிக்க எம் கியூ போர் சி உளவு விமானம் ஈரானிய வான்வெளிக்கு அருகே அதன் நிலையிலிருந்து விரைவாக பின்வாங்கியதாக நூர் news செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஈரானிய வான்வெளியில் எந்த ஒரு அங்கீகரிக்கப்படாத நுழைவும் தீர்க்கமான பதிலை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு சொல்லியும் ஈரானிய ராணுவ அதிகாரிகள் எச்சரித்திருக்கிறார்கள். ஈரானிய எஃப் போர்டீன் போர் விமானங்கள் மற்றும் கண்காணிப்பு ட்ரோன்களை நாட்டின் வான்வெளிக்கு அருகே எதிர்கொண்ட பிறகு அமெரிக்க எம் கியூ போர் சி உளவு விமானம் உடனடியாக பின்வாங்கியிருப்பதாக ஈரானிய ராணுவ விமானப்படையை மேற்கோள் காட்டி செய்திகளும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஆயுதப்படைகள் எந்த ஒரு ஆக்கிரமிப்பிலிருந்தும் பாதுகாக்க முழுமையாக தயாராக இருக்கின்றன என்றும் தேவைப்பட்டால் மத்திய கிழக்கில் எதிரி நலன்கள் மீது பேரழிவு தருகின்ற தாக்குதலை நடத்தும் அப்படின்னு சொல்லியும் ஈரானிய விமானப்படை அறிக்கையையும் வெளியிட்டிருக்கிறது. ஈரான் தன்னுடைய வான்வழியை மீறுகின்ற எந்த எதிரி விமானத்தையும் சுட்டு வீழ்த்தும், எந்த ஒரு ஆத்திரமூட்டுகின்ற நடவடிக்கைகளுக்கும் எதிராக எதிரியை நாங்கள் எச்சரிக்கின்றோம் அப்படின்னு சொல்லி ஐஆர்ஜிசி விண்வெளிப்படையினுடைய அறிக்கைகளை மேற்கோள் காட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.